Welcome to Sarasus Samayal. என்னடா அம்மா சரவணா கிச்சனர்ஸ் வந்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு வந்து நான் பர்ச்சேஸ்க்காக தான் வந்தேன். கிரைண்டர் வாங்குறதுக்காக வந்தோம். எங்கள் தம்பி வீட்டில் அவங்களுக்காக கிரைண்டர் வாங்குறதுக்காக வந்தோம். Lakshmi wet grinder தான் வாங்க போகிறோம். அல்ட்ரா மாடலும் பார்த்தோம், அதை விடவே இது நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு நான் வந்த நேரம் அவர் சரவணன் வெளியில் போயிட்டாரு, அவங்க மிஸ்ஸஸும் இல்லை, தம்பி தான் இருக்காங்க.
வணக்கம். வாங்க சரி, grinder பார்த்துடலாம்.
வணக்கம். grinder பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த கிரைண்டரை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். இங்கே வாங்க.
இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன grinder அப்படின்னு பார்த்தோம்னா, லக்ஷ்மியில் வந்து ஃபுல்லாக வந்து சில்வர் பாடியில் இருக்கிற 3 லிட்டர் tilting மாடலுக்கு வந்து grinder தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ அதில் என்ன ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக வந்து சில்வர் பாடி, அதாவது வந்து உங்களுக்கு வந்து டாப் டு பாட்டம் எல்லாமே சில்வர் இருக்கனால வந்து உங்களுக்கு வந்து ரேட் பைட்டு இந்த மாதிரி பிரச்சனை எதுவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு ஒன்று. ரெண்டாவது வந்து 3 லிட்டர் ட்ரம்மு ப்ளஸ் அதோட வந்து அடிஷ்னலாக வந்து மசாலா ட்ரம்னு ஒன்று நம்ம கொடுத்துருக்கோம். அது மசாலா ட்ரம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோட கெப்பாசிட்டி வந்து 1/2 லிட்டர் சொல்லுவோம். அதில் பார்த்தீங்கன்னா வந்து வீட்டுக்கு வந்து பலகாரம் செய்யறதுக்கு கொஞ்சமாக அரைக்கிறது, மசாலா அரைக்கிறது, இது மாதிரி மாவு அரைக்கிறது, அதாவது ஒருத்தர் 2 பேர் இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சமாக அரைக்கிறதுக்கு வந்து அதை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம்.
மாவு அரைக்கிறதே அதில் குறைவாக வேணும்னாலும் அரைச்சிக்கலாம்.
கூட வந்து எல்லா கிரைண்டர்லையும் கொடுக்குற மாதிரி அட்டாச்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டா நீட்ரு, கோகனட் ஸ்க்ரப்பர் ரெண்டுமே நம்ம வந்து கொடுத்துட்றோம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து tilting மாடல் இருக்கிறனால வந்து உங்களுக்கு வந்து மாவு வந்து அள்ளுறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து சௌகரியமாக இருக்கும். இப்போது அந்த ட்ரம்மு பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து 202 கிரேடில் ஃபுட் கிரேடில் செய்யறதுனால வந்து உங்களுக்கு வந்து அதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. கல் பார்த்தீங்கன்னா வந்து நாமக்கல் கல்லுன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து கல்லோட குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து கல்லை வந்து சீக்கிரம் வந்து தேய்மானம் ஆகாமல் உங்களுக்கு வந்து பொருள் வந்து சீக்கிரம் வந்து அரைப்பட்டு கொடுக்கும். ஒன்று உள்ளே வந்து யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா வந்து கம்பெனி பியரிங்ஸ் அதான் யூஸ் பண்ணியிருக்கோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து ஃபென்னர் அப்படிங்கிற ஒரு குவாலிட்டியான புள்ளி பெல்ட் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று வந்து ஒருவேளை உங்களுக்கு ஷாஃப்ட் வழியாக வந்து உங்களுக்கு ஏதாவது தண்ணியோ இல்லை வேற ஏதாவது ஆயில் ஏதாவது வந்து உள்ளே போனாலும் வந்து உங்களுக்கு வந்து மோட்டாருக்கு மேலே வந்து ஷீல்டு இருக்கிறனால வந்து உங்களுக்கு வந்து மோட்டரை வந்து பிரச்சனை வராது. அது வந்து ஃபுல்லாக வந்து காப்பர் வைண்டிங் பண்ண மோட்டர் தான். உங்களுக்கு வந்து மோட்டருக்கு வந்து வாரண்டி நம்ம வந்து கொடுத்துட்றோம். இதில் வந்து அடிஷ்னலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு ஈச் அண்ட் எவ்ரி பொருள் ஒரு சின்ன போல்ட் நட்ல இருந்து எல்லாமே வந்து எஸ்எஸ்ல பண்ணியிருக்கோம். இன்னொன்று அதுக்கான எல்லா ஸ்பேர்ஸும் வந்து நம்மக்கிட்ட வந்து ஸ்பேரை வந்து அவைலபிளாக இருக்கும். எப்போ எது வேணாலும் வாங்கிக்கலாம்,
அதுதாங்க ப்ளஸ். நம்ம இங்கே வாங்கணும் அப்படின்னா அதோட ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே இங்கேயே கிடைக்கும்னு சொல்கிறாங்க.
கண்டிப்பாக கிடைக்கும்.
நம்ம கேட்டதை விட விவரம் அதிகமாகவே சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம போய் கிரைண்டரை பார்க்கலாங்க.
இப்போ அந்த நம்ம ட்ரம்மோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா 0.5 mmல வந்து நம்ம திக்னஸ் வந்து கொடுத்துருக்கோம் ட்ரம்முக்கு. மற்ற இதை விட இதுக்கு வந்து திக்னஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. இது பார்க்கலாம், பார்க்கலாம்.
பார்க்கலாமா தம்பி? இப்போ டெமோவுக்கு grinder ரெடியாக இருக்குங்க.
ரெடியாக இருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு டெமோ ஓட்டி காமிச்சிடலாமா?
ஓகேங்க.
இப்போ இந்த ஸ்டீல் ட்ரம் வந்து எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம், இது அப்படியே கம்ப்ளீட்டாக எடுத்துக்கிறதாங்கம்மா.
ட்ரம்மு ஸ்டீலுங்க, கீழே வந்து பாடியும் ஸ்டீலு, சைடு ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே ஸ்டீலு இல்லைங்களா?
ஃபுல்லாக ஸ்டீல், பாடி ஃபுல்லாக ஸ்டீல், ஃபுல்லாக ஸ்டீல் தான். எல்லாமே வந்து எஸ்எஸ்லாம் போட்டிருக்கு.
நல்ல வெயிட்டாக இருக்குங்க எல்லாமே. இந்த பாடியுமே நல்ல வெயிட்டாக இருக்குது.
இப்போது இதில் வந்து இது வந்து டைமண்ட் கட் பாடின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நாலு பக்கமே வந்து உங்களுக்கு வந்து வென்டிலேஷன் கொடுத்துருக்கு. இதை நீங்கள் என்ன ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து உங்களுக்கு வந்து டில்ட் பண்ணுறதுக்கான நாபு. ஜஸ்ட் இதை வந்து ஃபுல் அப் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நம்ம அப்படியே வந்து இதை வந்து டில்ட் பண்ணிக்கலாங்க. இதை வந்து ஃபுல்லாக பார்க்கும்போது இதை அப்படியே க்ளோஸ் வச்சுக்கோங்க. இது வென்டிலேஷனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து சில்வரில் வந்து கவர் பண்ணியிருக்கோம். அதனால வந்து உங்களுக்கு வந்து ரேட் பைட்டு இந்த பிரச்சனை வந்து எதுவுமே இருக்காது. ஜஸ்ட் நம்ம வந்து
மோட்டர் ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த வென்டிலேஷன்.
வென்டிலேஷன் இங்கே நாலு இந்த டைமண்ட் கட் நாலு பக்கத்துலையுமே வந்து உங்களுக்கு வந்து வென்டிலேஷன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் இப்போ வந்து மோட்டர் வந்து இப்போ வந்து grinder வந்து இப்போ டெமோக்கு ரெடி ஆயிடுச்சுன்னா ஓட்டி காமிச்சிடலாங்க.
இப்போ ஓட்டி காட்டுறீங்களா?
ஜஸ்ட் பவர் கனெக்ஷன் எல்லாமே கொடுத்துட்டோம். ஜஸ்ட் சுவிட்ச் ஆன் பண்ணும்போது நமக்கு வந்து ஓட ஆரம்பிச்சிருங்க.
இப்போ நமக்கு வெறும் grinder ஓடுறதால இவ்வளோ சவுண்டு கேட்குது.
ஜஸ்ட் சவுண்டு வருது. இப்போ வந்து நம்ம ட்ரம்மை எடுத்துட்டு நம்ம ரன் பண்ணும்போது நமக்கு வந்து மோட்டர் சவுண்டுங்கிறது சுத்தமாக கேட்காது. மற்ற கிரைண்டரில் கேட்குற அளவு கூட இதில் வந்து கேட்காது. இதில் வந்து நமக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 0.5 ஹெச்பிக்கான மோட்டர் வந்து நம்ம காப்பர் மோட்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வந்து மோட்டருக்கு வந்து நம்ம வாரண்டி ப்ரொவைட் பண்ணிடுறோம்மா.
இப்போ இந்த ட்ரம்மை எடுத்தோடனே வந்து எவ்வளோ ஸ்மூத்தாக ஓடுது பாருங்கள். நம்ம மாவு போட்டோடனே நமக்கு இந்த சவுண்டு மட்டும்தான் வரும். இப்போ அதை எடுத்தாச்சு. அதுக்கு அடுத்ததாக வந்து இன்னொரு குட்டி ட்ரம் இருக்குது. இப்போ இதையும் நமக்கு வந்து டெமோ பண்ணி காட்டுறாங்க. இந்த குட்டி ட்ரம்மில் நமக்கு வந்து ஏதாவது ஃபங்க்ஷன்னா இதில் சட்னி அரைச்சிக்கலாம், மட்டன் மசாலா அரைச்சிக்கலாம், தேங்காய் அரைச்சிக்கலாம். மாவே நமக்கு வந்து அரைப்படி போதும் முக்காப்படி போதும் அப்படின்னா இதில் அரைச்சிக்கலாம். என்ன தம்பி?
ஆமாங்க, கண்டிப்பாக இதில் அரைச்சிக்கலாமா.
ம்
ரெண்டு ட்ரம்முக்குமே வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து பிளாஸ்டிக் மூடி வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து நம்ம கஸ்டமைஸாக வேணும், ஏன்னா வந்து அது வந்து பிரேக் ஆகுது அப்படின்னு சொல்கிற அந்த கம்ப்ளைண்ட்டுக்காக வந்து நம்ம கஸ்டமைஸாக வந்து நம்ம நார்மலாக இருக்க ஒரு மூடியவே வந்து இதுக்கு வந்து கஸ்டமைஸாக வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம் வித் நாபோட.
ம்
இப்போ இது நான் உங்களுக்கு சின்ன ட்ரம்முக்கு வச்சு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ம் இப்போ க்ளோசர் போட்டீங்க இல்லையா?
நாப் லாக் பண்ணியாச்சு.
நாப்பு போட்டாச்சு.
இப்போ ஜஸ்ட் சுவிட்ச் ஆன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து சின்ன ட்ரம் வந்து உங்களுக்கு ஓடிட்டுருக்கு. ஜஸ்ட் லிட் அப்படி எக்ஸ்ட்ரா போதும் நம்மளுக்கு வந்து தூசி கீசி எதுவும் இல்லாமல் நம்ம வந்து ப்ராடக்டை வந்து நம்ம எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான்.
அடிஷ்னலாக வந்து இது வந்து தேங்காய் துருவுறதுக்கு வந்து நம்ம கொடுக்குறோம். இன்னொன்று வந்து சப்பாத்தி மாவு பிசைறதுன்னு சொல்லலாம். இன்னொன்று வந்து வீட்டில் வந்து மிளகாத்தூள் அரைச்சிட்டு அதுக்கு வந்து அந்த விளக்கெண்ணெய் போட்டு பெசரி வைக்கிறதுக்குலாம் வந்து கையை வந்து எரிச்சு கொடுத்துரும். அது மாதிரி இருக்கிற இடத்துல வந்து இதை போட்டு நம்ம வந்து லைட்டாக வந்து எண்ணெயை ஸ்ப்ரே பண்ணால் போதும், அதுவே வந்து உங்களுக்கு வந்து பெசரி கொடுத்துரும். அதனால வந்து அதுக்காக நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், தேங்காய் துருவி உள்ளே செட் பண்ணியிருக்காங்க. நம்ம தேங்காய் மூடி உள்ளே வச்சுட்டு இப்படி கையில் பிடிச்சிக்கிட்டா போதும், நமக்கு வந்து தேங்காய் பூ கிடச்சிரும். இப்போ இந்த தேங்காய் துருவுறது இதில் மட்டும்தான் வைக்க முடியுங்களா?
இல்லை, இந்த தேங்காய் துருவல்ங்கிறது வந்து ரெண்டு ட்ரம்ல எந்த ட்ரம் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாலும் மேலே வந்து அந்த லாக் பதிலாக வந்து இதை வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாங்கம்மா. ஆனால் இந்த மாவு பிசைறதுங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து பெரிய ட்ரம்முக்குள்ள மட்டும்தான் வச்சு யூஸ் பண்ண முடியும். ஏன்னா இதில் வந்து வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு வந்து போதிய இடவசதி வந்து இருக்காது. அதனால பெரிய ட்ரம்ல மட்டும்தான் வச்சு இதை யூஸ் பண்ண முடியுங்கம்மா.
மாவு போட்டுட்டு கூட தண்ணி உப்பு போட்டால் போதும்.
போதுங்கம்மா.
இப்போ இந்த கிரைண்டரை பற்றி ரொம்ப தெளிவாக விளக்கமாக சொன்னீங்க.
ம் சரிங்கம்மா.
நாங்கள் வாங்கிட்டு போகிறோம். நீங்கள் கொடுக்குற கேரண்டி நம்பி தான் நாங்கள் வாங்கிட்டு போகிறோம். புது மாடலாக இருக்குது, ஸ்டீல் பாடியாக இருக்குது, நல்லா இருக்குன்னு மனசுக்கு பிடிச்சதான் நாங்கள் வாங்கிட்டு போகிறோம்.
கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ம் ம் சரிங்க.
இதோட பார்ட்ஸ் எல்லாம் ஏதாவது மறுபடியும் தேவைன்னாலும் நீங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன்னு கேரண்டி கொடுத்துருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாருக்கும் ஸ்பேர் வந்து நம்ம கொடுக்குறோமா. ஏன்னா ப்ராடக்ட் சேல் பண்ண நம்ம தான் வந்து அதுக்கான ஸ்பேர்ஸையும் கொடுத்தாகணும். அப்போ தான் வந்து கஸ்டமர் வந்து நம்பி நம்மக்கிட்ட வந்து அடுத்தடுத்து பொருட்கள் வந்து வாங்குவாங்க.
நிறைய பேர் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. கல்யாண மண்டபத்துக்கு கூட இது மாதிரி வாங்கியிருக்காங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் நாங்கள் இதை இன்றைக்கி சூஸ் பண்ணி எங்கள் தம்பி வீட்டுக்கு வாங்குறேங்க. நான் அவங்க வாங்கிட்டு போய் அரைச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு இந்த வீடியோவை கொடுக்குறேன். எப்படி அரைக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். தேவைப்படுறவங்க நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயங்க. இப்போ நாங்கள் கிரைண்டர் வாங்கிட்டு வந்து 2 நாள் ஆயிடுச்சு. எங்கள் தம்பி வீட்டில் வந்து இப்போ அரைச்சிட்டு ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிற தகவலும் சொன்னாங்க. அதாவது கிரைண்டர் ஓடும்போது நல்லா ஸ்மூத்தாக இருக்குது, சவுண்ட் அதிகமாக கேட்கல. அதே மாதிரி அரிசிக்கு 10 நிமிஷம், உளுத்தம்பருப்புக்கு 10 நிமிஷம் தான் எடுத்துச்சு. 20 நிமிஷத்தில் நான் வந்து ஒரு படி போட்டேன், இன்னைக்கு அரைச்சி எடுத்துட்டேன் அப்படிங்கிற தகவலையும் என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. அதையும் உங்ககிட்ட சொல்லிடணும். நான் வந்து அவங்க அரைச்சிட்டு ஃபீட்பேக்கு என்னன்னு கேட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. அதனால தான் வந்து மாவு வந்து புளிச்சே ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க.
இந்த கிரைண்டரு 3 லிட்டர் கெப்பாசிட்டிங்க. நம்ம வந்து 2.5 லிட்டர் வரைக்குமே போட்டு அரைக்கலாம்.
ஏன்னா நம்ம இந்த மாதிரி புதுசாக கிரைண்டர் வாங்கிட்டு அரைக்கும் போது நம்மக்கிட்ட ஏதாவது அரிசி கொஞ்சம் குருணை அரிசி இல்லைன்னா ரேஷன் அரிசி இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து ஒரு அரைப்படி போல் ஊற வச்சு அரைச்சிட்டு கீழே கொட்டிட்டு மறுபடியும் வந்து கிரைண்டரை கழுவி அதுக்கப்புறம் நம்ம அரிசி உளுந்து அரைக்கிறது ரொம்ப நல்லதுங்க.
நான் டெஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ப்ரைஸு டீட்டெயிலு எல்லாமே அவங்க வந்து தெளிவாக சொல்லுவாங்க. உங்களுக்கு ஆன்லைனில் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் வந்தீங்க அப்படின்னா கூட ஃபுல்லாகவே உங்களுக்கு டெமோ பண்ணி காட்டுவாங்க. இன்னும் ultra grinder எல்லாமே கூட நிறைய மாடல்ஸ் வச்சுருக்காங்க, நீங்கள் பார்க்கலாம். நாங்களும் இன்றைக்கி அல்ட்ரா வாங்கலான்னு தான் வந்தோம். அப்புறம் இதை பார்த்தோன்னே இது ரொம்ப பிடிச்சிச்சுங்க, அதனால் இதை வாங்கிட்டோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.